பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கறது அனைவரும் விரதம் இருக்கிறோங்க. அந்த விரதம் இருக்கிற அனைத்து மதத்தினருக்கும் பயன்படுத்தக்கூடிய சோப்பு தாங்க இன்னைக்கு பண்ண போறோம். பர்ஃப்யூம் இல்லாம பண்ண போறோங்க. வாங்க எப்படி பண்ணலாங்கிறத விரிவா பார்க்கலாம். எதுக்கு இந்த சோப்பு பண்றோம்னு பாக்குறீங்களாங்க? நம்ம நண்பர்கள்லாம் வந்துங்க ஐயப்பன் கோயிலுக்கு விரதம் இருக்கிறாங்க. அவங்க பர்ஃப்யூம் இல்லாம சோப்பு வேணுங்கிறாங்க. ஏங்க ஹஜ்ஜிக்கு போறேங்கிறாங்க, புரியுதுங்களா? நோன்பு இருக்கிறேங்கிறாங்க, அவங்களும் இந்த சோப்பு வேணுங்கிறாங்க. இல்லைங்க நாங்க வேளாங்கண்ணிக்கு விரதம் இருந்து போறேங்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம நேயர்கள் நிறைய பேர் கேட்கறாங்க. இந்த சோப்பு வந்து நாங்க செய்யறோங்க. நாங்க செய்யற சோப்பை வந்து நீங்களும் செய்யணும். அதுக்காக தாங்க அளவுகள் எவ்வளவு போடுறோம் அப்படிங்கிறத விரிவா சொல்றோங்க. தேங்காய் எண்ணெய் எட்நூத்தி ஐம்பது கிராமுங்க. பாருங்க, பட்டரு நூறு கிராம். அடுத்தது பாருங்க, விளக்கெண்ணெய் ஐம்பது கிராம், கேஸ்டிக் சோடா நூத்தி எழுபத்தஞ்சு கிராம், ஆர்ஓ வாட்டரு முன்னூத்தி ஐம்பது கிராமுங்க. ஆர்ஓ வாட்டருக்கு உண்டானதையும் கேஸ்டிக் சோடாவையும் கலந்து லையா வச்சிருக்கிறாங்க. இப்ப பாருங்க, இதுக்கு மிக முக்கியமானது என்னன்னு பாக்குறீங்களா? இந்த மாதிரி ஸ்கேல் வேணுங்க. அதுக்கப்புறம் பாருங்க, வடிகட்டுறதுக்கு இந்த மாதிரி வச்சிருக்கணும். ரெண்டாவது இந்த மாதிரி மோல்டுங்க. இந்த மோல்டுல இதை பூராமே நம்ம வந்து ஒன்று வாஸ்லின் அல்லது கிளிசரின் அல்லது தேங்காய் எண்ணெய் இதை போட்டு வச்சிருக்கணுங்க. இந்த வடிகட்டுற பொருள் இது பூராமே நம்ம டேபிள்ல எடுத்து வச்சிருக்கணுங்க. ரெண்டாவது இதை பூராமே ஒரு டைரி வச்சு நோட் பண்ணி வைக்கணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியங்க. இப்ப நம்ம பொருட்களை பூராமே எப்படி கலக்கிறோங்கிறத பார்க்கலாங்க. தேங்காய் எண்ணெயோடங்க முதல்ல நம்ம பட்டரை யூஸ் கலந்துக்கலாங்க. அதுக்கு பிறகுங்க கேஸ்டர் ஆயில் நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம், விளக்கெண்ணெய் எடுத்து வச்சிருக்கிறோங்க. அதை நம்ம ஒன்றா கலந்துக்கலாங்க. மிக முக்கியங்க, எக்காரணத்தை கொண்டும் வெண்ணெயை உருக்கி ஊற்றக்கூடாதுங்க. நிறைய பேர் இந்த தவறை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உருக்கி ஊற்றிடுறாங்க. வெண்ணெயை அப்படியே போட்டு இந்த பிளண்டரில் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதனுடைய தன்மை எப்படி மாறுதுங்கிறத நீங்க நல்லா பாருங்களேன். பிளண்டரை வந்துங்க நம்ம மிக்ஸ் பண்றதுக்கு மட்டும்தாங்க, பட்டர் நல்லா மிக்ஸ் பண்றதுக்கு மட்டும்தாங்க பயன்படுத்தணும். நான் பாருங்க, லை எடுத்து வச்சிருக்கிறோம், ஸ்டிக் எடுத்து வச்சிருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமா வடிகட்டி ஊத்திக்கிட்டு ஒன்று கிளாக் வைஸ் அல்லது ஆன்டி கிளாக் வைஸுங்க, இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணோம்னா தான் நமக்கு அந்த பதம் வந்து கிளீனாக வருங்க. நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெயா இருந்தது, எந்த அடல்ட்ரேஷனும் இல்லை அப்படின்னா குறைஞ்சது நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்துங்க ஒன்னே கால் மணி நேரம் கூட ஆகுங்க. ஆனால் தப்பு கிடையாதுங்க. அந்த மாதிரி கலக்கணும்னா தான் அந்த எண்ணெயோட நல்ல சஃபானிஃபிகேஷன் ஆகி நமக்கு தரமான சோப்பு கிடைக்குங்க. அதுவும் பாருங்க, இன்னைக்கு பர்ஃப்யூம் இல்லாத சோப்பு பண்றோம். தெய்வத்துக்காக யார் விரதம் இருக்கிறாங்களோ அவங்களுக்காக பண்றோங்க. இந்த மாதிரி உங்க வீட்டில் யாராவது விரதம் இருக்கிறாங்க அப்படின்னா இந்த அளவுகளில் நீங்களே சோப்பு செஞ்சு கொடுங்க. சரிங்க, உங்களால செய்ய முடியல அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. சன்னியாசிகள் இருக்கிறாங்க பார்த்தீங்களாங்க, அவங்க நிறைய பேர் கேட்குறாங்க. நாங்களே ரெண்டு மூணு மடத்துக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நிறைய பேர் கேட்கறதுனால தான் இதை நீங்களும் செய்யணுங்கிறதுக்காக தாங்க இந்த செஞ்சுருக்கிறோம் இன்னைக்கு. இப்போ பாருங்க, நாற்பத்தஞ்சு நிமிஷம் சுற்றணும். நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்குதுங்கிறத பார்க்கலாங்க. மிக அற்புதமாக வந்திருக்குது பாருங்க. இது கெட்டி ஆகாதுங்க, ஏன்னா பர்ஃப்யூம் ஊத்தாதனால கெட்டி ஆகாது. இப்போ நம்ம அந்த மோல்டில் ஊற்றிடலாங்க. இப்போ மோல்டுக்கு எல்லாமே நம்ம வாசலின் போட்டு வச்சிருக்கிறோங்க. அந்த மோல்டில் இப்போ நம்ம ஊத்துறோங்க. பாருங்க, மிக சிறப்பாக வந்திருக்குதுங்க. சோப்புன்னா பர்ஃப்யூம் போடாமல் சோப்பு நம்ம தயார் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கிறீங்க. நான் தயார் பண்ணுனா எவ்வளோ சிறப்பாக வந்திருக்குதுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டுங்க. இந்த மாதிரிங்க ஒரு இந்த மாதிரி வைபர் வச்சு நீங்கள் இந்த மாதிரி இழுத்து விட்டீங்க அப்படின்னா மிக சிறப்பாக இருக்குங்க. பாருங்க, மிக அற்புதமாக சோப்பு வந்திருக்குதுங்க. தெய்வத்துக்கு நம்ம எப்படி செய்யணும்னு நினைச்சு செய்யறோமோ அது போல அருமையா வந்திருக்குது. இது போல நீங்க வீட்டிலேயே சோப்பு செஞ்சு பயன்படுத்துங்க. இல்லைங்க உங்களால செய்யறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா கீழ்காணும் நம்பர்ல நீங்க தொடர்பு கொள்ளுங்க, நாங்க உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோங்க. இது போல பல வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோங்க. அதனால நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.